அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தயவு திரு ராஜேந்திரன் பரிமளா அவர்களின் மகன் தயவு திரு வசந்தபிரியன் அவர்களின் பிறந்த நாள் 21/4/2024 அன்று பிறந்த நாளை முன்னிட்டு வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அன்னதானம் அளித்த தயவு திரு குமரவேல் சங்கவை அம்மா அவர்களும் தயவு திரு ராஜேந்திரன் பரிமளா அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வசந்தபிரியன் சுகன்யா அவர்களுடைய பேர குழந்தை மாதவன் சுருதிகா ஆகியோர்களும் உடல் நலம், நீள் ஆயுள், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். ஒரு மரம் நன்கு வளர்ந்து தழைத்து இருந்தால்தான் அந்த மரத்தின் நிழலில் பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களும் அமர்ந்து இளைப்பாற முடியும். அதுபோன்று சங்கவை அம்மா அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று மீண்டும் மீண்டும் அவர்கள் தர்ம காரியம் செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு உடல் நலமும் மனவளமும் பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுத்தி ஆண்டவன் கொடுத்து அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் தர்ம காரியம் செய்யும் அளவிற்கு அவர்கள் வளர வேண்டும் என முருகப்பெருமான், வள்ளல் பெருமான் ஆகியோர்களை தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். இதோ பூஜையும் அன்னதானத்தையும் காணலாம்.
சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி சிற்பரமாம் பரஞ்சோதி அருள் சித்தெல்லாம் வல்ல சிதம்பர ஜோதி. தற்பர தத்துவ ஜோதி என்னை தானாக்கி கொண்ட தயாநிதி ஜோதி. சித்துருவாம் சுயஞ்சோதி எல்லாம் செய்திட வல்ல சிதம்பர ஜோதி. அத்துவிதானந்த ஜோதி என்னை ஆட்கொண்டருளும் சிற்றம்பல ஜோதி. சின்மயமாம் பெரும் ஜோதி அருள் செல்வமளிக்கும் சிதம்பர ஜோதி. தன்மயமாய் நிறை ஜோதி என்னை தந்தமை ஜோதி சதானந்த ஜோதி. ஆதியீரில்லாமுற்ஜோதி அரண் ஆதியர் தம்மை அளித்த பிற்ஜோதி. ஓதி உணர்வரும் ஜோதி எல்லா உயிர்களின் உள்ளும் ஒளிர்கின்ற ஜோதி. மன்னிய பொன் வண்ண ஜோதி சுக வண்ணத்த தாம் பெரு மாணிக்க ஜோதி. துன்னிய வச்சிர ஜோதி முத்து ஜோதி மரகத ஜோதியுள் ஜோதி. பார்முதல் ஐந்து மாம் ஜோதி ஐந்தில் பக்கமேல் கீழ் நடு பற்றிய ஜோதி. ஓர் ஐம்பொறியுரு ஜோதி பொறிக்குள்ளும் புறத்தும் ஒளிர்கின்ற ஜோதி. ஐம்புலமும் தானாம் ஜோதி புலத்தகத்தும் புறத்து மலர்ந்தொளிர் ஜோதி. பொய்மயல் போக்கும் உள்ஜோதி மற்றை பொறிபுலன் உள்ளும் புறத்துமாம் ஜோதி. மனமாதியெல்லாமாம் ஜோதி அவை வாழ அகம் புறம் வாழ்கின்ற ஜோதி. இனமான உள்ளக ஜோதி சற்றும் ஏறாதிரங்காதியக்குமோர் ஜோதி. முக்குணமும் மூன்றாம் ஜோதி அவை முன்பின் இயங்க முடுக்கிய ஜோதி. எக்குணத்துள்ளுமாம் ஜோதி குணம் எல்லாம் கடந்தே இலங்கிய ஜோதி. பகுதி மூன்றாகிய ஜோதி மூலப் பகுதிகள் மூன்றும் படைத்தருள் ஜோதி. விகுதி பல வாக்கும் ஜோதி சற்றும் விகுதி ஒன்றின்றி விளக்கிய ஜோதி. காலமுதற்காட்டும் ஜோதி கால காரணத்தப்பால் கடந்தொளிர் ஜோதி. கோலம் பலவாகும் ஜோதி ஒன்றும் குறிக்கப்படா சிற்குண பெருஞ்சோதி. தத்துவம் எல்லாமாம் ஜோதி அந்த தத்துவம் எல்லாம் தருவிக்கும் ஜோதி. அத்துவித பெருஞ்சோதி எல்லாம் அருளில் விளங்க அமர்த்திய ஜோதி. சத்தர்கள் எல்லாமாம் ஜோதி அவர் சக்திகள் எல்லாம் தழைப்பிக்கும் ஜோதி. முத்தரனுபவ ஜோதி பரமுத்தியாம் ஜோதி மெய்ச்சித்தியாம் ஜோதி. ஆரந்தத்தே நிறை ஜோதி அவைக்கப்புறத்தப்பாலும் ஆகிய ஜோதி. வீரும் பெருவெளி ஜோதி மேலும் வெட்ட வெளியில் விளங்கிய ஜோதி. பேரருட்ஜோதியுள் ஜோதி அண்ட பிண்டங்களெல்லாம் பிறங்கிய ஜோதி. வாரமுற்றோங்கிய ஜோதி மன வாக்கு கெட்டாததோர் மாமணி ஜோதி. ஒன்றான பூரண ஜோதி அன்பில் ஒன்றாத உள்ளத்தில் ஒன்றாத ஜோதி. என்றா ஒளிர்கின்ற ஜோதி என்னுள் என்றும் விளங்கிய என்னுயிர் ஜோதி.
மெய்யே மெய்யாகிய ஜோதி சுத்த வேதாந்த வீட்டில் விளங்கிய ஜோதி துய்ய சிவானந்த ஜோதி குரு துரிய தலத்தே துலங்கிய ஜோதி சிவமயமாம் சுத்த ஜோதி சுத்த சித்தாந்த வீட்டில் சிறந்தொளிரு ஜோதி உவமையில்லா பெருஞ்சோதி எனதுள்ளே நிரம்பி ஒளிர்கின்ற ஜோதி என்னைத்தானாக்கிய ஜோதி இங்கே இறந்தாரையெல்லாம் எழுப்புமோர் ஜோதி அன்னைக்கு மிக்கருள் ஜோதி என்னை ஆண்டமூதம் தந்த ஆனந்த ஜோதி சித்தம் சிவமாக்கும் ஜோதி நான் செய்த தவத்தால் தெரிந்த உட்ஜோதி புத்தமுதாகிய ஜோதி சுக பூரணமாய் ஒளிர் காரண ஜோதி தம்பத்தில் ஏற்றிய ஜோதி அப்பால் சார்மணி மேடை மேல் தான் வைத்த ஜோதி பிம்பப் பெருவெளி ஜோதி அங்கே வீதியும் வீடும் விளக்கிய ஜோதி சுகமயமாகிய ஜோதி எல்லா ஜோதியுமான சொரூப உட்ஜோதி அகமிதம் தீர்த்தருள் ஜோதி சச்சிதானந்த ஜோதி சதானந்த ஜோதி நித்தபரானந்த ஜோதி.